முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ஒரு மன்னர் வந்து அருமையாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். ஆனால் அவருடைய பையன் வந்து மகா போக்கிரி, ஒரு லூஸு, அரைப்பைத்தியம். அவன் சின்ன வயசுலேருந்து அடாவடித்தனமாக அரண்மனையில் இருக்கிற ஊழியர்கள், பொதுமக்கள் எல்லாத்தையுமே துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறான். எல்லாருக்கும் ராஜா எல்லாருமே ராஜாவுக்கு பயந்துட்டு இந்த பொடினோட சேஷ்டைகள்லாம் சேட்டைகள் பூரா பொறுத்துக்கிட்டு வாழ்கிறாங்க. ஒரு நாள் அவன் ஒரு முடி வெட்டுற கடைக்கு முன்னாடி நின்றுட்டு அந்த முடி வெட்டுறவர்கிட்ட, எல்லாருக்கும் நீ மீசை ஒதுக்கி தரையே, அதை அது மாதிரி எனக்கு இப்போ ஒதுக்கு, இல்லைன்னா உனக்கு தலை த உடம்புல இருக்காது அப்படின்னு சொல்லி போட்டு மிரட்டுறான். அந்த முடி வெட்டுறவரும் குழம்பி போயிட்டார். காரணம் என்ன, அவனுக்கு முகத்தில் முடியே முளைக்கல, எப்படி மீசை ஒதுக்குறது, பெரிய இடத்து பொல்லாப்பு எதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு அவர் யோசிக்கிறாரு. சரி, உங்களுக்கு மீசை ஒதுக்குறத விட எனக்கு என்ன வேலை, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் அந்த பையனை உட்கார வச்சு கழுத்து சுற்றி வெள்ளை டவலை அப்படி கட்டினாரு. முகத்தில் சோப்பெல்லாம் போடுறாரு. அப்புறம் கொஞ்சம் தூரமாக போய் நின்று கையை கட்டிட்டு நி நின்றுட்டார் கப்புன்னு. அந்த மன்னரோட பையன் வந்துட்டு, என்ன முகத்தில் சோப்பு போட்டுட்டு எதுக்காக கை கட்டி நிற்கிறீங்க, வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, உங்கள் முகத்தில் முடி வளர்றதுக்காக நான் இப்போ காத்துக்கிட்டு இருக்கிறேங்க, பொறுமையாக இருக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, அது வந்ததுமே உங்களுக்கு மீசை ஒதுக்கிட்டு தான் நான் மறு வேலையை செய்வேன் அப்படின்னு பவ்யமாக ரொம்ப புத்திசாலித்தனமாக சாதுருமையாக பொறுமையாக சொல்கிறாரு. அப்போது அந்த பையன் பண்ணுறான்னா, டக்குன்னு எந்திரிச்சு அந்த சோப்பு நிறைய பூரா தொடச்சி விசிறி போட்டு வேகமாக அவன் பாட்டுக்கு போகிறக்க ஆரம்பிச்சிட்டானான். இந்த சம்பவம் மூலியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சமயோஜிதமாக நடந்துக்கிட்டோம்னா நாம் எப்போவுமே எந்த ஒரு பிரச்சனையிலிருந்துமே தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதையேற்ற உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.